கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். செய்தியின் தலைப்பு, கிறிஸ்துவுக்குள் யார் பாக்கியவான்கள். எனக்கு அருமையானவர்களே, இந்த பிரசங்கத்தை இயேசு மலை பிரசங்கம் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அதில் பார்க்கும் பொழுது ஒன்று ரெண்டு இவ்விதமாக சொல்லுகிறது. ஐந்தாம் அதிகாரம், அவர் திரளான ஜனங்களைக் கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த போது அவருடைய சீடர்களும் அவரிடத்தில் வந்தவர்கள். அப்போது அவர் தமது வாய் திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால் என்று ஆரம்பிக்கிறது. எனக்கு அருமையான தேவச்சனமே, ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இவ்விதமாக நாம் தலைப்பாக இந்த செய்திக்காக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அங்கு பார்க்கும்போது, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று அவர் முதலாவது அங்கு கூறுவதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இது இயேசு சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள். அவர்கள் அந்தபடியே இருக்க வேண்டும் என்று இயேசுவாமியும் விரும்புகிறார். எனக்கு அருமையானவர்களே, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கும் போது, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நமக்கு ஒரு ஸ்தலம் உண்டு, அது பரலோக ராஜ்யம். எனவே அவைகளை குறித்து இயேசு மிக தெளிவாய் இங்கே சொல்லுவதை குறித்து நாம் இங்கே இந்த பகுதியில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எளிமை என்று சொல்லும்போது அதில் இன்னும் அநேக காரியங்கள் அடங்கியிருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஆவியில் எளிமையாய் ஜீவிப்பது எப்படி என்று பார்க்கும்போது, முதலாவது விசுவாசியாகிய நமக்கு தாழ்மையை கற்றுக்கொள்ள வேண்டும்.
இங்கே நான்கு காரியத்தை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். முதலாவது, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகள் நாம் தாழ்மையாய் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, பொறுமை நமக்கு மிக மிக அவசியம். மூன்றாவதாக கீழ்ப்படிதல் நமக்கு மிக்க அவசியம். எனக்கு அருமையானவர்களே, நான்காவது பார்க்கும்போது கபடமில்லாமல் இருக்க வேண்டும். இதை குறித்து தான் அங்கு எளிமை என்று பார்க்கிறோம். இவ்விதமாக இருக்கக்கூடிய மக்களைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அவர் நம்மை பரலோக ராஜ்யத்தின் சொந்தக்காரர்களாக மாற்றும்படியாக நமக்கு நல்ல ஒரு ரட்சிப்பை நமக்கு தந்திருக்கிறார். நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து நம்மை மீட்டெடுத்தார். காரணம், நாம் பரலோகத்து சொந்தக்காரர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி. எனவே விசுவாசியாகிய நமக்கு இந்த நான்கு காரியம் மிக மிக அவசியம். நம்முடைய வாழ்க்கையில தாழ்மை, பொறுமை, கீழ்ப்படிதல், கபடம் இல்லாமல் இருப்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு ரட்சிப்பை தந்தது மாத்திரமல்ல, அதோடு கூட பரிசுத்த ஆவியானவரையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, பரிசுத்த ஆவியானவரை கொடுத்த தேவன் இவ்விதமாக அவர் அங்கு அதனுடைய விளக்கத்தையும் தருகிறார். பரிசுத்த ஆவியின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகள் என்ன என்பதை குறித்து பார்க்கும்போது, கலாத்தியாருக்கு எழுதிய நிருபம் ஐந்தாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, அதோடு கூட தயவு, நற்குணம், விசுவாசம், அதோடு சாந்த சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை என்று சொல்லி பவுல் சொல்வதை குறித்து பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தேவன் நம்மை ரட்சித்திருக்கார், பரிசுத்த ஆவியை தந்திருக்கிறார். அதன் மூலமாக நாம் இந்த கனிகளையும் பெற்றிருக்கிறோம். எனவே இந்த பிரமாணத்துக்கு விரோதமாக ஒன்றுமே இல்லை என்று சொல்லி, இதுக்கு மேற்கொண்ட காரியம் ஒன்றுமே இல்லை. எனவே நம்முடைய வாழ்க்கையில் தாழ்மையும் பொறுமையும் கீழ்ப்படிதலும் கபடமில்லாமல் இருப்பது மட்டுமல்லாதபடி நம் உள்ளத்திலிருந்து தேவனுடைய அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம் பொங்கி எழும்ப வேண்டும். அதோடு கூட சாந்தமும் இச்சை அடக்கமும் நமக்கு மிக மிக முக்கியமாக இருக்கிறது என்று அங்கு வலியுறுத்தி சொல்வதை குறித்து பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, வேதத்தில் நாம் வாசிக்கும் போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையில் அங்கே மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் அங்கு பார்க்கும்போது அந்த ஐந்தாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இன்னொரு காரியத்தை இந்த நான்காம் வசனத்தில் சொல்வதை பார்க்கிறோம். ஐந்து நான்கு விதமாக சொல்கிறது, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று. ஒருவேளை நாம் துயரத்தோடு இருப்போமேயானால் நமக்கு ஆறுதல் தர அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இன்று துயரம் நாளை சந்தோஷமாக மாற்ற முடியும். எனவே வேதத்திலே வாசிக்கும்போது நமக்கு சாந்தம் குணம் அவசியமாக இருக்கிறது. இங்கு பார்க்கிறோம். அதே ஐந்து ஐந்தில் வாசிக்கும் போது, மத்தேயு ஐந்து ஐந்தில் வாசிக்கும் போது இன்னொரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே நாம் வாசிக்கும் போது மத்தேயு ஐந்து ஐந்து இவ்விதமாக சொல்கிறது, சாந்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை நாம் நினைக்கலாம், இவ்விதமான சாந்தம் நமக்கு மனிதர்களாகிய நமக்கு எப்படி அது சம்பவிக்க முடியும்? நமக்கு எவ்வளவோ எதிரிகளும் சத்துருக்களும் மற்றும் அநேக பேர் நமக்கு இடர்களை உண்டாக்குறவர்கள் உண்டல்லவா? நாம் கிறிஸ்துவ அல்லவா என்று கூட நாம் நினைக்கலாம். ஆனால் வேதத்தில் வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்போது, வேதத்தில் பழைய ஏற்பாட்டில் நாம் பார்ப்போமேயானால், பழைய ஏற்பாட்டில் விதமாக ஒரு மனிதனை குறித்து பார்க்கும்போது அது மோசேவாக நாம் பார்க்கிறோம். மோசா குறித்து அங்கு பார்க்கும்போது அந்த மூசா மிகவும் சாந்த குணமுள்ளவராய் இருந்தார் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்க முடியும். இங்கு பார்க்கும்போது எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது அங்கே மூன்றாம் வசனம், எண்ணாகமம் பன்னிரெண்டு மூன்று, மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதர்களிலும் மிகுந்த சாந்தமுள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, இன்னல்கள் இடர்கள் தொல்லைகள் எல்லாம் வரக்கூடும். ஆனால் இந்த மனிதனை குறித்து வேதம் ஏன் இப்படி சொல்லுகிறது என்று பார்க்கும்போது, எகிப்திலிருந்து ஆறு லட்சத்துக்கு மேலான ஜனங்களை அவர் வனாந்திரத்தில் வழிநடத்திய மனிதன் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, சாந்த குணம் நமக்கு மிக மிக அவசியம். மோசே சாந்த குணமாய் இருந்தது நிமித்தமாகத்தான் எண்ணாகமம் பன்னிரெண்டு மூன்றில் மோசமானவன் பூமியில் உள்ள சகல மனிதர்களிலும் மிகுந்த சாந்தமுள்ளவனாய் இருந்தான் என்று அந்த சாந்த குணத்தை சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தி ஆவார்கள். சாந்தம் இருதயத்திலே மறைந்திருக்கிற ஒரு குணம். நம்முடைய சாந்த குணம் எல்லா மனிதர்களுக்கும் தெரிந்திருக்க வேண்டும். சாந்த குணமுள்ளவர்கள் உயர்த்தப்படுவார்கள். சாந்த குணமுள்ளவர்களுடைய வழி தேவன் அவர்களுக்கு விசாலத்தை காட்டுவார். சாந்த குணமுள்ளவர்களை தேவன் ஒருபோதும் கைவிட மாட்டார். சாந்த குணமுள்ளவர்களுக்கு மனிதர்களை சண்டைகளை அமர்த்துவார்கள். சாந்த குணம் அழியாத அலங்கரிப்பு என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது அங்கு என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்போது மத்தேயு பதினோராம் அதிகாரத்திலே இயேசு சுவாமி ஒரு காரியத்தை அங்கு சொல்லுகிறார். அது என்ன என்று பார்க்கும்போது மத்தேயு பதினொன்று அதில் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும்போது இவ்விதமாக சொல்லுகிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று. எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருந்தார். இயேசுவை சிலிய சிலுவையில் அறைய வேண்டும் என்று பிடித்து சென்றார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இயேசு அவர்களுக்கு முன்பாக சாந்தமாக பேசினார். யாரை தேடுகிறீர்கள்? நீங்கள் தேடுகிற இயேசு நான் தான் என்று கூறினார். எனக்கு அருமையானவர்களே, மத்தேயு இருபத்தொன்று நான்கில் வாசிக்கும் போது இவ்வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அதோடு கூட இங்கே மத்தேயு இருபத்தொன்று நாலில் இதோ உன் ராஜா சாந்தங்குணமுள்ளவராய் கழுதை குட்டியாகிய குட்டியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சொல்லப்பட்டதை பார்க்கலாம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் வாசிக்கும் போது சாந்தம் மிக அவசியம் என்று பார்க்கிறோம். அவர் சாந்தமும் மனத்தாழ்மை உள்ளவர். அது மட்டுமல்ல, கிருபை உள்ளவர், வல்லமை உள்ளவர், தேவன் மிகுந்த இரக்கம் உள்ளவர். அவருடைய இரக்கம் பெரிது என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இயேசுவை காட்டிக் கொடுக்க வந்த யூதாஸ் வந்து நின்றான். பிரதான ஆசாரியர்களோடு அவனை பார்த்து இயேசு கோபப்படவில்லை. சாந்தத்தோடு, சிநேகிதனே, எதற்காக வந்திருக்கிறாய் என்று கேட்டதாக வேதம் சொல்லுகிறது.
இதோ அவன் கிறிஸ்துவுக்கு துரோகம் செய்தவனை கூட இயேசு சிநேகிதனே என்று அழைத்தார். எனக்கு அருமையானவர்களே, இயேசுவோடு கூட இருந்தவர்களுக்கு கோபம் வந்தது என்பதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அங்கு அவருடைய சீடர்கள் பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனுடைய காதை வெட்டினார்கள் என்று பார்க்கிறோம். அந்த இடத்துல கூட இயேசு விதமாக சொல்வார், உன் பட்டாயத்தை உரையிலே போடு என்று சொல்லி அவனுடைய காதை ஒட்ட வைத்த தேவன் நமது இயேசு கிறிஸ்து என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நமக்கும் சாந்த குணம் அவசியமாக இருக்கிறது. எனவே நாம் பரலோகத்தின் பிள்ளைகளாக மாற வேண்டுமேயானால் நம்முடைய ஆவியில் எழுமை அவசியம். அது எழுமைக்காக நமக்கு தேவைப்படுகிறது தாழ்மை, பொறுமை, கீழ்ப்படிதல், கபடமில்லாமல் இருப்பது நிமித்தமாக நாம் பரலோக ராஜ்யத்தை அடைந்து தீர முடியும். ஒருவேளை இன்றைய தினத்திலே நாம் துயரம், துன்பம், கஷ்டம், வியாகுலத்தில் இருப்போமேயானால் அங்கு பார்க்கிறோம் மத்தேயு ஐந்து நான்கின் பிரகாரமாக இன்றைய தினத்தின் துயரம் நாளை தினத்திலே சந்தோஷமாக மாற முடியும். கர்த்தர் அவைகளை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே நாம் கிறிஸ்துவுக்குள் பாக்கியவான்களாக இருப்போம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.